பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வாய்ப்பு தந்த கர்த்தருக்கு முதலாவது நன்றி, சபை மக்களுக்கு நன்றி. ஸோ மூன்றாவது வார்த்தை நம்ம பார்க்க போகிறது வந்து என்ன வார்த்தை? மெய்யான ஆறுதல். முதல் வார்த்தை நான் என்ன வார்த்தைன்னு தான் கேட்டேன், என்ன தலைப்புன்னு கேட்கல. தலைப்பு வந்துட்டு நம்ம தான் வந்துட்டு டிசைட் பண்ணோம். ஸோ தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரியே அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி அதோ உன் தாய் என்றார். யோவான் 19:26, 27. இது வந்து ஆறுதலின் வார்த்தையாக சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் கடவுள் வந்து இதை வேறு விதத்தில் தியானிக்க எனக்கு உதவி செஞ்சிருக்காரு. ஸோ அதை நான் அவங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நான் வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு கடமையாக இதை வந்து நான் பார்க்குறேன். ஸோ ஒரு இமேஜின் பண்ணிக்கலாம், ஒரு டெத்து நடந்துட்டுருக்கு, ஒரு டெத்துக்கு போகும்பொழுது ஒரு மகனை இழந்த அம்மா கிட்ட போயிட்டு நம்ம எவ்வளோதான் ஆறுதல் சொன்னாலும், அம்மா நான் இருக்கம்மா உனக்கு, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு யாராச்சும் வந்து நான் இருக்கம்மா உனக்கு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால், இமேஜின் பண்ணிக்கோங்க, அந்த இடத்துல வந்துட்டு அந்த வார்த்தை அவங்களுக்கு ரியலாகவே ஆறுதலாக இருக்குமா? ஆறுதலான வார்த்தை தான், நான் இல்லைன்னு சொல்ல, பட் ரியலாகவே அந்த இடத்துல அதை அக்செப்ட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கும்பொழுது அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அவங்களோட நோக்கம் எல்லாம் ஃபுல்லாக அழுவுறதில்ல, அவங்க மகனை பற்றி பேசுறதில்ல, அவங்க மகனை பற்றி நினைக்கிறதில்ல, இனிமேட் நான் என்ன பண்ண போகிறேன் மகன் இல்லாமல் அப்படின்றது பற்றி தான் இருக்கும். என்னதான் இது ஆறுதலின் வார்த்தையாக இருந்தாலும் இதுலேருந்து நம்ம வந்து இந்த கடமை அப்படின்னு பார்க்குறோம். இதில் யாரோட கடமை வருது அப்படின்னா ஏசப்பாவோடைய கடமை வருது. ஸோ ஏசப்பா இந்த உலகத்தில் வந்ததுக்கான நோக்கம் எது அப்படின்னா சிலுவையில் மறிக்கிறதுக்காக தான் வந்தார், நம்முடைய பாவங்களை போக்குறதுக்காக தான் வந்தார். ஆனால் அந்த இடத்துல தேவன் அறிந்திருந்தார், இந்த உலகத்தில் நான் பாவத்தை போக்குறதுக்காக வந்தாலும் யார் மூலமாக வந்து என்னை பெற்றெடுத்த ஒரு தாய் மூலமாக வந்தேன். ஸோ அவங்கள அப்படியே விட்டுட்டு போகக்கூடாது, எனக்குன்னு இருக்கிற அந்த கடமை மகனாக ஏசப்பாவை அது உணர்த்தப்பட்டு ஏசப்பாவுக்கு இருக்கிற அந்த கடமையை யார்கிட்டயாச்சும் நான் என்னோட தாயை ஒப்படைச்சிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடமையை தேவன் செய்கிறவராக நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். அது வந்து தேவன் வந்து ஏசப்பா நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் வந்து ஒரு மாதிரியை காண்பிச்சுட்டு போனார். அதுதான் நம்ம சொல்வோம் இல்லையா, உலகத்தில் வந்துட்டு எல்லா இடத்துலையும் வந்து ஒரு மாதிரியை காண்பிச்சுட்டு போனார். ஸோ இந்த கடைசி நேரத்தில் கூட ஒரு மாதிரியை காண்பிக்கிறார். என்ன மாதிரி அப்படின்னா, நம்மளும் பொறுப்புடையவர்களாய் கடமை உடையவர்களாய் நம்மளுக்கு கொடுத்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்ம ப்ராப்பராக செய்கிறவர்களாக இருக்கணும் அப்படின்றத ஏசப்பா வந்து இந்த இடத்துல நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாரு. அதுவும் அந்த பொறுப்பை வந்து யார்கிட்ட கொடுக்குறாரு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பொறுப்பு தராரு, கடமை தராரு நம்ம பார்த்துட்டோம். அந்த பொறுப்பு வந்து நம்ம யார்கிட்ட கொடுக்குறாரு அப்படின் போது ஏசப்பாக்கு 12 சீஷர்கள் இருந்தாங்க இல்லையா? அந்த 12 சீஷர்களில் ஏன் தேவன் யோவானை தெரிந்தெடுத்தார் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அந்த வசனத்திலே ஆன்சர் இருக்கும். இயேசு தமக்கு அன்பா இருந்த சீஷனை நோக்கி. அப்ப யாருக்கு தேவன் பொறுப்பை தராருன்னா தேவனிடத்தில் அன்பா இருக்கிறவர்களுக்கு, தேவனை பின்பற்றுகிறவர்களுக்கு. யோவான் 21:20 பார்க்கும் பொழுது பேதுருவை பற்றி ஏசப்பா வந்து பேதுரு கிட்ட ஒரு பேசுகிற டாக் அங்கே இருக்கும். பேதுரு வந்து என்னை பின்பற்றி வா, நான் வந்து உன்னை வந்து ஒரு பெரிய ஊழியக்காரன் ஆக்க போகிறேன், எந்த சூழ்நிலையும் என்னை விடாமல் என்னை பின்பற்றி வான்னு சொல்லிட்டு ஏசப்பாவும் பேதுருவும் அங்கே பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல ஒரு வசனம் இருக்கும், தமக்கு பின்னாக வருகிற யோவானை நோக்கி அப்படின்னு இருக்கும். அப்போ ஆக்சுவலி வந்து ஏசப்பாவும் பேதுருவும் வந்து அந்த இடத்துல பேசிட்டு இருக்கும் பொழுது பேதுரு கூட தான் ஏசப்பா பேசிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு யோவான் இல்லை, அங்கே வேற எந்த சீஷரை பற்றி குறிப்பிட்டப்பட்டிருக்காது, யோவானை பற்றி சொல்லப்பட்டிருக்கோம். பேதுரு ஏசப்பாவும் பேசிட்டு போயிட்டு இருக்கும்பொழுது யோவான் ஏசப்பா பின்னாடி போயிட்டு இருப்பார். அப்பதான் பேதுரு பார்த்து கேட்பாரு, ஏசப்பா உங்க பின்னாடி யோவான் வராரு, அப்போ இவரு என்ன கூப்பிட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். அப்போ இந்த இடத்துல யோவான் எப்படிப்பட்டவராக பார்க்கிறோம் அப்படின்னா, ஏசப்பாவை பின்பற்றுகிறவராக பார்க்குறோம், ஏசப்பா மேலே அவ்வளோ அன்பு இருந்தவராக பார்க்குறோம். ஸோ அந்த நாள தான் ஏசப்பா வந்து அவர்கிட்ட அவங்க அம்மாவை ஒப்படைக்கிறார். இன்றைக்கும் நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுக்கணும், ஏசப்பா வந்து நம்மளே ஒரு பொறுப்பாக வச்சிருக்காருன்னா சும்மா ஏதோ கொடுத்துடல, ஏசப்பா நம்ம எல்லாரையும் அன்பு கூர்ந்து தான் ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் கொடுத்துருக்காரு. ஸோ அதை வந்து நம்ம நிறைவேற்ற கடனாளிகளாக இருக்கிறோம். அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துட்டாரு, ஆனால் ஏதோ ஒரு சுச்சுவேஷன், நம்மளால முடியாத ஒரு சுச்சுவேஷன், அந்த டைமில் வந்துட்டு அதை நம்ம விட்டுடலாமா, அதை வந்து கன்சிடர் பண்ணாமல் இருக்கலாமா அப்படின்னா அது கூடாத காரியம். அதற்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா டேவிட் தான். தாவீது என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, அவங்களுடைய சகோதரரை பார்க்கறதுக்காக அவங்க அப்பா வந்து அனுப்பியிருப்பார். அப்போ என்ன பண்ணியிருப்பாருன்னா, ஒரு ஆடு மேய்ச்சிட்டு இருப்பார். அப்பா தான் ஆடு மேய்க்கிறத வேலையை தாவீது கிட்ட கொடுத்துருப்பாரு. ஆனால் வந்துட்டு அப்பாவே சொல்லுவார், நீ போய் உன் சகோதரரை பார்த்துட்டு அவங்க நல்லா இருக்கிறாங்களான்னு போய் கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். இப்போ நம்ம அந்த இடத்துல இருந்ததுன்னா என்ன பண்ணியிருப்போம், அப்பா தானே சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு ஆடு அப்பா பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டு போயிருப்போம். அது ஒரு சின்ன காரியம் தான். அதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படின்னா, தாவீது அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டார். அப்பாவோட வேலைக்கார ஒருத்தரை கூப்பிட்டு இந்த மாதிரி வாங்க, அப்பா வந்து என்னை அண்ணாவை பார்த்துட்டு வர சொல்லியிருக்காரு, அதனால எனக்கு கொடுத்து இந்த ஆடு மேய்க்கிற வேலையை நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் போய் அண்ணாவை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சின்ன விஷயத்துல கூட அவ்வளோ ஒரு பொறுப்பாக தாவீது நடந்துக்கினார். ஸோ நம்மளும் அடுத்து தேவன் பொறுப்பு கொடுத்துட்டாரு, அந்த பொறுப்பை எந்த சூழ்நிலையிலும் நம்ம விட்டு விடாதவர்களா, நம்ம ஏதாவது ஒரு அர்ஜென்ட்ல இருக்கோம், தேவன் நம்மளுக்கு இது பண்ணியிருக்காரு அப்படின்னா அதை வந்து ப்ராப்பர் ரெஸ்பான்சிபிலிட்டியாக தாவீதை மாதிரி ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட அதை மற்றவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு போகிறதோ இல்லை அதை கரெக்டாக முடிச்சுட்டு போகிறதோ அந்த வேலையை நம்ம செய்கிறவர்களாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு உடனே அந்த பொறுப்பை வந்து அக்செப்ட் பண்ணணும். அந்த வசனத்திலே சொல்லியிருக்கோம் யோவான்ல, அந்நேரம் முதல் யோவான் அந்த அம்மாவை வந்து தன்கிட்ட சேர்த்து கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்னா, சிலுவையில் அறையப்படுற ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. அந்த டைமில் வந்து ஏசப்பா வந்து பார்த்து சொல்கிறாரு, அவங்க தான் உங்கள் அம்மா அப்படின்னா என்ன பண்ணுவோம் நம்ம, சிலுவையிலெல்லாம் ஏசப்பா வரைஞ்சி முடிச்சுட்டு வீட்டில் போயிட்டு துக்கம் கொண்டாடிட்டு அழுதுட்டு, அன்றைக்கி அப்புறமா ஏசப்பா சொன்னாரே அதுக்கப்புறம் உங்களை சேர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் இருக்கும். ஆனால் அந்த இடத்துல அங்கே சிலுவையில் அடைஞ்சிருக்காங்க, கீழவே நின்றுட்டு அந்நேரம் முதல் இம்மீடியட்டாக அந்த சிலுவையில் அறையப்பட்டுட்டு இருக்காங்க. அதை கூட அவங்க இது பண்ணாமல் இம்மீடியட்டாக அவங்க அம்மாவை தான் அம்மாவை ஏற்றுக்கின்னு அந்நேரம் முதல் இம்மீடியட்லி ஏற்றுக்கிட்டு யோவான் வந்து அவங்க அம்மாவை ஏற்றுக்கிறார். ஸோ நம்மளும் கூட நம்ம வாழ்க்கையில் தேவன் ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுக்கும்போது, விசேஷமாக சின்ன பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்க, இம்மீடியட்டாக அதை அக்செப்ட் பண்ணி அதை உடனே செய்கிறவங்களோ, அதை தட்டி கழிக்காமல் உடனே செய்கிறவங்களா இருக்கணும். ஏன்னா தேவன் பொறுப்பு கொடுக்கறது தேவனுக்கு அன்பாக இருக்கிறவர்களுக்கு தான் கொடுக்குறார். ஸோ அதை மனசில் வச்சு நம்ம அதை தட்டி கழிக்காமல் இருக்கணும். இன்றைக்கி நம்மளுடைய வாழ்க்கையில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு பெரிய பொறுப்பு என்ன அப்படின்னா, யோவா மத்தேயு 28:20 சொல்லப்பட்டிருக்கோம். கடைசியாக அந்த வசனங்கள், நீங்கள் வந்துட்டு உலகமெங்கும் போயிட்டு நான் வந்து சாட்சியாக இருக்கணும். அது மட்டும் அப்போஸ்தலர் அது சொல்லப்பட்டிருக்கும். நம்ம வந்து ஏசப்பா பற்றி சுவிசேஷம் அறிவிக்கணும் அப்படின்றது நம்மளுக்கு கொடுத்த பொறுப்பாக இருக்குது. இது முக்கியமான வசனம் 1 கொரிந்தியர் 9:16 சொல்லப்பட்டிருப்பார். பவுல் சொல்லியிருப்பார், சுவிசேஷம் சொல்லுவது நம்ம மேலே விழுந்த கடமையாக இருக்குது அப்படின்னு சொல்வார். ஸோ இன்றைக்கி நிறைய பொறுப்பு தனிப்பட்ட விதமாக எல்லாருக்கும் எல்லா விதமாக இருந்தாலும் கூட நம்ம மேலே இருக்கிற ஒரு விசேஷித்த பொறுப்பு அப்படின்னா, கடமை அப்படின்னா, சுவிசேஷம் சொல்கிறது நம்ம எல்லார் மேலும் விழுந்த கடமையாக இருக்குது. ஸோ அந்த ஒரு கடமையான காரியத்தை, அந்த ஒரு விசேஷித்த காரியத்தை இன்றைக்கி நம்ம எல்லாரும் செய்யணும். ஒருவேளை அந்த பொறுப்பை தேவன் சொல்கிற வார்த்தையை நம்ம சொல்லாமல் இருந்தால் நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் யோனாவோட கதை தான். யோனாவை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து கொடுத்த பொறுப்பை செய்யாமல், சுவிசேஷம் சொல்லணும்னு சொல்லும் பொழுது செய்யாமல் திசை மாறி போகும் பொழுது தேவன் அவர் என்ன பண்ணுறாரு, அவரை தண்டித்து அவரை உணர்த்தி மனம் திரும்பி திரும்பி கூட்டிட்டு வந்து அவரை சரியான பாதையில் நடத்துகிறார். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு நம்ம போகாமல் தேவன் கொடுத்த பொறுப்பை, தேவன் கொடுத்த கடமையை, தேவன் காண்பித்த மாதிரியை நம்ம பின்பற்றி தேவனுக்காக பொறுப்புள்ளவர்களாக, ரெஸ்பான்சிபிலிட்டியாக, கடமை உள்ளவர்களாக இருக்க தேவன் நம்மளுக்கு உதவி செய்வாராக. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.